ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா குமாரருக்கு வேண்டி விசேஷமான வகுப்புகளை எடுத்துள்ளார். வாருங்கள் பார்க்கலாம். தியாக் தபஸ்யா और சேவா கி பரிபாஷா. தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையினுடைய பரிபாசம் என்ன என்ற தலைப்பில் பாபா நமக்கு வகுப்பெடுக்கிறார். ஆஜ் பட்டி கா ஆரம்ப கர்னே கே லியே புலாயா ஹை. இன்று பட்டியை ஆரம்பம் செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறது. इस भट्टी में सर्व गुणों की धारणा मूर्ति बनने के लिए व संपूर्ण ज्ञान मूर्ति बनने के लिए आए हो. இந்த பட்டியில் எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னா, சர்வ குணங்களையும் தாரணை செய்து தாரணா மூர்த்தி ஆவதற்காகவும் மற்றது சம்பூர்ண ஞானமூர்த்தி ஆவதற்காகவும் வந்திருக்கிறீங்க. इसके लिए मुख्य तीन बातों ध्यान में रखनी है. இதற்காக முக்கியமாக மூன்று விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். கவுன்சிகை அது என்னவாக இருக்கும்? जिन तीन बातों से संपूर्ण ज्ञान मूर्ति और सर्व गुणमूर्ति बनना ही जाओ, बनकर ही जाओ. இந்த மூன்று விஷயங்களினால் சம்பூர்ண ஞானமூர்த்தியாகி மற்றும் சர்வகுணமூர்த்தியாகித்தான் போக வேண்டும். सारे नॉलेज का सार है उन तीन शब्दों में समाया हुआ है. முழு ஞானத்தின் சாரமே இந்த மூன்று வார்த்தைகளில் அடங்கியிருக்கிறது. और कौन से शब्द है? அந்த வார்த்தை என்ன வார்த்தையாக இருக்கும்? एक त्याग, दूसरा तपस्या और तीसरा है சேவா. ஒன்று வந்து தியாகம், இரண்டாவது தபஸ்யா தவம், மூன்றாவது சேவா. தியாகம், தவம், சேவை. इन तीनों शब्दों की धारणा मूर्ति बनना है, अर्थात संपूर्ण ज्ञान मूर्ति और सर्वगुण मूर्ति बनना है. இந்த மூன்று சப்தங்களுடைய தாரணமூர்த்தி நீங்கள் ஆக வேண்டும். அதாவது சம்பூர்ண ஞானமூர்த்தியாகவும் மேலும் சர்வ குணங்களுடைய மூர்த்தியாகவும் ஆக வேண்டும். தியாக கிஸ்கோ கஹா ஜாத்தா ஹை? தியாகம் என்று எதை சொல்லப்படுகிறது? निरंतर त्याग वृत्ति और तपस्या मूर्ति बनकर हर सेकंड हर संकल्प द्वारा हर आत्मा की सेवा करना है. நீங்கள் நிரந்தரமான தியாக விருத்தி உள்ளவராகி மேலும் தபஸ்யா மூர்த்தியாகி ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு சங்கல்பமும் அதன் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாக்காகவும் சேவை செய்ய வேண்டும். एक सीखने के लिए भट्टी में आए हो ना, இதை கற்றுக்கத்தானே பட்டிக்கு வந்துக்கிறீங்க. वैसे तो त्याग और तपस्या दोनों का जानते हो, फिर अभी क्या करने आए हो? பொதுவாக நீங்கள் தியாகம் என் தபம் என்னன்னு கேட்டுட்டீங்க, உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ நீங்கள் என்ன செய்ய வந்துக்கிறீங்க? கர்மோமே லானை கெளியே, அதை நடைமுறைப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறீங்க. बल जानते हो, लेकिन अभी जो जानना है उस प्रमाण चलना है. दोनों को समान बनाने के लिए आए हो. இப்போ நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க, ஆனால் இப்போ வந்து என்ன செய்யணும்?
எதை தெரிஞ்சிட்டீங்களோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். இந்த இரண்டையும் நடைமுறைப்படுத்துறதுக்காகத்தான், சமமாக்கத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். अभी जानते हो चलने में अंतर है. அப்போது தெரிஞ்சுக்கிறதுலையும் நடைமுறைப்படுத்துறதுலையும் வித்தியாசம் இருக்கிறது. उस अंतर को समाप्त करने के लिए भट्टी में आए हो. இந்த வித்தியாசத்தை நீக்குவதற்காக, முடித்து விடுவதற்காகத்தான் இந்த பட்டிக்கு வந்திருக்கிறீங்க. ऐसे तपस्या मूर्ति व त्याग मूर्ति बनना है जो आपके त्याग और तपस्या की शक्ति के आकर्षण दूर दूर से प्रत्यक्ष दिखाई दे. அது பாபா சொல்கிறாங்க, அது போன்ற தபஸ்யா மூர்த்தி ஆகணும், அது தியாக மூர்த்தி ஆகணும். ஏன்னா உங்களுடைய தியாகம் தவத்தினுடைய சக்தியினால் கவர்ச்சிக்கப்பட்டு அந்த கவர்ச்சியானது தூரத்திலேருந்தே எல்லாமே தெளிவாக தென்படணும்னு சொல்கிறார். நீங்கள் தியாகமூர்த்தி தபஸ்ய மூர்த்தியுடைய சக்தியானது தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு தெளிவாக தென்பட வேண்டும். जैसे स्थूल अग्नि व प्रकाश अथवा गर्मी दूर से ही दिखाई देता है ना, वह अनुभव होती है. பாபா உதாரணம் சொல்கிறாங்க, இப்படி ஸ்தூலமான அக்னி எடுத்துக்கங்க, அந்த தீ அங்கே ஒரு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்குதுன்னா அதோடைய வெப்பம் வெளியே தெரியுதா இல்லையா? தூரமாக இருந்தால் கூட அந்த வெப்பம் நமக்கு தென்படுது இல்லையா? அனுபவமாகுது இங்கே அப்படின்னு தீங்கிறது அனுபவமாகுது, தென்படுது. वैसे आपकी तपस्या और त्याग की झलक दूर से ही आकर्षण करे. அதுபோல் உங்களுடைய தபத்தினுடைய தியாகத்தினுடைய அந்த பொலிவு பிரகாசமானது தூரத்திலிருந்தே உங்களுக்கு மற்றவங்களை கவர்ச்சி செய்யணும். हर कर्म में त्याग और तपस्या प्रत्यक्षता दिखाई दे. ஒவ்வொரு செயலிலும் தியாகம் மற்றும் தபத்தினுடைய பிரத்யட்சம், அதாவது வெளிப்பாடு தென்பட வேண்டும், வெளிப்படையாக தென்பட வேண்டும். तब ही सेवा में सफलता पा सकेंगे. அப்போ தான் நீங்கள் சேவையில் வெற்றி பெற முடியும். सिर्फ सेवादारी बनकर सेवा करने से जो सफलता चाहते हो वह नहीं हो पाती. வெறும் சேவனா, வெறுமனே நான் சேவாதாரியாகி நீங்கள் சேவை செய்கிறதுனால என்ன உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்காம போயிடுது. लेकिन सेवादारी बनने के साथ साथ त्याग और तपस्या मूर्ति भी हो, तब सेवा का प्रत्यक्ष फल दिखाई देगा. ஆனால் நீங்கள் சேவாதாரி ஆவதன் கூடவே என்ன செய்யணுங்க? தியாகமூர்த்தியாக தபஸ்ய மூர்த்தியாக ஆகணுங்கன்னா அந்த சேவையினுடைய வெளிப்படையான பலன் உங்களுக்கு தென்படும். तो सेवादारी तो बहुत अच्छे हो, लेकिन सेवा करते समय त्याग और तपस्या को भूल नहीं जाना. நீங்கள் நல்லா சேவாதாரி பண்ணுறீங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் சேவை செய்வதன் கூடவே அந்த சமயத்தில் தியாகத்தையும் தபஸ்யாவை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. तीनों का साथ होने के से मेहनत कम और प्राप्ति अधिक होती है. இந்த மூன்றும் கூடவே இருப்பதால், தியாகம், தவம், சேவை, இந்த மூன்றும் கூடவே இருப்பதன் காரணமாக உழைப்பு குறைவாகவும் பலன் அதிகமாக கிடைக்கிறது. समय कम सफलता अधिक, குறைந்த சமயத்தில் அதிக பலன் கிடைக்கிறது. तो इन तीनों का साथ जोड़ना है. இந்த மூன்றை இணைத்து நீங்கள் செய்ய வேண்டும். ये अच्छी तरह से अभ्यास करके जाना. இதனை நல்ல முறையில் பயிற்சி செய்து செல்ல வேண்டும். जितना नॉलेजफुल उतना ही पावरफुल और सक्सेसफुल होना चाहिए. எவ்வளோ நீங்கள் நாலேஜ்ஃபுல்லாக இருக்கிறீங்க, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும். மேலும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். नॉलेजफुल की निशानी वक्त दिखाई देगी कि उनका एक एक शब्द पावरफुल होगा और हर कर्म सक्सेसफुल होगा. அப்போது பாபா சொல்கிறாங்க, நாலேஜ்ஃபுல் கூடிய அடையாளம் என்னென்னா, அது வந்து அது தென்படும் தானே. அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த ஒவ்வொரு கர்மமும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலேஜ்ஃபுல்லுடைய அடையாளம் என்னென்னா என்ன தென்படும்? பாபா கேட்டு சொல்கிறாங்க, அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பவர்ஃபுல்லாக இருக்கும் மற்றும் அந்த ஒவ்வொரு கர்மம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். अगर एक दोनों रिजल्ट कम दिखाई देती है तो समझना चाहिए नॉलेजफुल बनना है. அப்போது உங்களுக்கு இதில் ரெண்டுலேயுமே ரிசல்ட்டு குறைவாக கிடச்சதுன்னா, அதில் தென்பட்டதுன்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? இன்னும் நாலேஜ்ஃபுல் ஆக வேண்டும், இன்னும் ஆகணும், சரியா முழுமையாக ஆகலைங்கிறத புரிஞ்சுக்குங்க. जबकि आजकल आत्माओं द्वारा जो अधूरी नॉलेज प्राप्त हो करते हैं, उन्हों को भी अल्पकाल के लिए सफलता की प्राप्ति का अनुभव होता है. பாருங்கள், இன்றைய நாட்களில் வந்து ஆத்மாக்கள் மூலமாக என்ன அரைகுறை ஞானம் கிடைக்குதோ, அந்த ஞானத்தையும் கூட அல்பகால வெற்றி அவங்க அடைகிறாங்க. तो संपूर्ण श्रेष्ठ नॉलेज की प्राप्ति प्रत्यक्ष प्राप्त होने का अनुभव भी आप ही करना है. ஆகவே சம்பூர்ண சிரேஷ்டமான ஞானத்தினுடைய பிராப்தியானது பிரத்யட்சமாக, வெளிப்படையாக நீங்கள் வந்து அதை நீங்கள் அனுபவம் செய்யணும். அது இப்போ தான் செய்யணுங்கிறார் பாபா. ऐसे नहीं समझना कि इन नॉलेज की प्राप्ति भविष्य में होनी है, नहीं. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்காதீங்க, இந்த ஞானத்தின் பிராப்தி எதிர்காலத்தில் தான் கிடைக்கும் அப்படிலாம் இல்லை. वर्तमान समय में नॉलेज की प्राप्ति अपने पुरुषार्थ की सफलता और सेवा में सफलता का अनुभव होता है. நிகழ்கால சமயத்தில் ஞானத்தின் பிராப்தி அந்த புருஷார்த்தத்தினுடைய வெற்றியானது சேவையில் வெற்றியை அனுபவம் செய்விக்கும். सफलता के आधार पर अपनी नॉलेज को जान सकते हो. வெற்றியின் ஆதாரத்தில் உங்களுடைய ஞானத்தை வந்து உங்களுடைய ஞானத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.